தமிழ்நாடு ஊரக வாழ்வாதார இயக்கம் மூலம் சமுதாய வளப்பயிற்சி. புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் யூனியன் அலுவலகத்தில் தமிழ்நாடு ஊரக வாழ்வாதார இயக்கம் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சமுதாய வளப்பயிற்சி பயிற்சிக்கான ஒரு நாள் உணர் திறன் பயிற்சி ஆவுடையார் கோவில் யூனியன் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பண்ணை மற்றும் பண்ணை சாரா செயல்பாடுகள் பற்றி பி கருப்பையா அவர்கள் பயிற்சி அளித்தார். வட்டார இயக்க மேலாளர் ஜெயந்தி நிகழ்ச்சி ஏற்பாடுகளை செய்திருந்தார். பயிற்சிக்கான முழு ஏற்பாடுகளையும் ஆனந்தி செய்திருந்தார். நிகழ்ச்சியில் சமூக வலை பயிற்சி, வலை பயிற்றுநர்களின் பணிகள், ஒருங்கிணைந்த பண்ணையம், இயற்கை வேளாண்மை, சான்று விதை உற்பத்தி, அசோலா வளர்ப்பு, தேனீ வளர்ப்பு, அஜீவிகா அறிமுகம், தென்னை நர்சரி உள்ளிட்ட பத்து வகையான பிரிவுகளில் பயிற்சி விரிவாக பயிற்றுவிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஆவுடையார் கோவில் யூனியனை சேர்ந்த முப்பத்தி ஐந்து ஊராட்சிகளிலும் இருந்து சுமார் ஐம்பது பெண்கள் பயிற்சியில் பங்கு பெற்றனர்.
வருஷம் நடக்குது. திட்ட காலம் வந்து ஐந்து வருஷம். இப்போ மூணாவது காலம் நடக்கு, மூணாவது வருஷம் நடக்குது. இந்த மூணாவது வருஷத்துக்கு ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு அஞ்சு அஞ்சு இல்லைன்னா பத்து பத்து வில்லேஜ், அதாவது நம்ம வில்லேஜை பொறுத்து. இப்போ இங்கே வந்து முப்பத்தஞ்சு வில்லேஜ் இருக்குன்னா முப்பத்தஞ்சு வில்லேஜ். நான் டிஎன்எஸ்ஆர் புக்கே போட்டேன் பார்த்தீங்களா? டிஎன்எஸ்ஆர் புக்கில் நான் கவியடிபி வில்லேஜஸ் போஸ்ட் பண்ணேன். யாரெல்லாம் பார்த்தது பார்த்தீங்களா? ஆ சரிங்க, நான் சொல்கிறேன்.
இப்ப எழுதுறீங்கல்ல, இந்த கான்செப்டை வச்சுதான் நீங்க ஏரியாவுல போய் பார்த்ததுக்கான இந்த மாச டைரி வந்து நீங்க எழுதி கொடுக்கணும். கண்ணா பின்னாடி டைரி எழுதக்கூடாது. எஸ்டேட்டை பார்த்தேன், பேங்குக்கு போனேன், அதெல்லாம் உங்களுடைய வேலை இல்லை. பணம் போட போனேன், இந்த வேலையெல்லாம் உங்களுடைய வேலை இல்லை. இப்ப சார் என்னென்ன காலையில இருந்து டாபிக் சொல்லியிருக்கிறாங்களோ இதுதான் லைவ்லிஹுட் சிஆர்பிக்குரிய ஒர்க்கு.
ஆ துஞ்சனூர் துஞ்சனூர் எழுதுங்க.
இந்த ஒர்க்கை தான் நீங்க பார்த்ததுக்காக நீங்க வந்து டைரி எழுதி கொடுக்கணும். நான் படிச்சு பார்த்து தான் இந்த மாசம் சைன் பண்ணுவேன்.
பழவரசன் அமரக்கி எத்தனை வில்லேஜ் இருக்கு? துஞ்சனூர் ஏழு வந்துச்சா? சரிங்களா? ஒவ்வொரு வருஷமும் ஏழு ஏழு வில்லேஜாக செலக்ட் பண்ணி இந்த கவியடிபி என்ன சார் முன்னுரிமை அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு ஸ்கீம் வருதுன்னு வச்சுங்களேன், இப்போ விதை கொடுக்கணும்னு வைங்க, முதல்ல யாருக்கு கொடுப்பாங்கன்னா இந்த இந்த வருஷத்துக்கு கவியடிபி வில்லேஜஸ் ஏதோ அந்த வில்லேஜ் தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். எந்த ஒரு ஸ்கீம் வந்தாலும் சரி, அக்ரிகல்ச்சராக இருந்தாலும் சரி, தோட்டக்கலைத்துறையாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம மகளிர் திட்டமாக இருந்தாலும் சரி, எந்த அமரடிக்கு வந்திருக்காங்க. அமரடிக்கு கோகனட் நர்சரி கொடுத்ததுக்கு இன்னொரு காரணம் கவியடிபி. புரிஞ்சா? நான் ஏன் கவியடிபி கொடுத்தேன்னா, ஃபர்ஸ்ட் ட்ரைனிங் வந்து ஒரு தொண்ணூறு நாள் வந்துச்சு. ப்ளஸ் வந்து நம்ம ஒரு வில்லேஜ் கொண்டு வர ஒரு ஸ்கீம் கொண்டு வரோம்னா அதை ஃபர்ஸ்ட் வந்து எது கொண்டு வரோம்னா கவியடிபி வில்லேஜ் கொண்டு வரணும். ஸோ அதனால தான் அமரடிக்கு வந்து நம்ம என்ன கொடுத்துருக்கோம், கோகனட் நர்சரி வந்து கிளஸ்டர் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அந்த கோ இது மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் இந்த கவியடிபி வில்லேஜுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. இப்போ இந்த நான் சொல்லியிருக்க வில்லேஜஸ்ல நீங்க போயிட்டு இப்போ ஒரு விதைனா உங்களுக்கு மானியம் அதிகம், எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் மானியம் தருவாங்க.
கனெக்ட் ஆகிதான் வராதுங்க.
கவியடிபி இல்லாத இல்ல இல்லாத வில்லேஜ் ஒரு அம்மா போதுன்னு அவங்களுக்கு ஐம்பது சதவீதம் மானியம் தருவாங்க. ஐம்பது சதவீதம் கூடவா, எழுபது சதவீதம் கூடவா? சரிங்களா? அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும், நான் போகும்போது சார் நான் டபிள்யூடிபி வில்லேஜ், எனக்கு வந்து இந்த தார்பாய் கொடுங்க, எனக்கு இந்த ஸ்ப்ரேயர்.